ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால, இன்னைக்கு வந்து நம்ம ஸ்டாண்டோட தான் வந்து, அதாவது எப்படி அசம்பிளி பண்ணுறது அதை வந்து பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், அடுத்த தடவை பண்ணுறத உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெரிய ஸ்டாண்டுக்கு, அதாவது நீளமாக உள்ள லாஸ்ட்டில் ஒன்று எல்லா தொட்டியுமா சேர்ந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம்.
வந்து ஒரு ஸ்டாண்டு அசம்பிளி
அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது.
ஒரு ஸ்டாண்ட் அசம்பிள்
பண்ணணுன்னா
இப்போ இதெல்லாம் எப்படி அசம்பிளி பண்ணுறது அப்படிங்கிறத
பண்ணணும்னா உங்களுக்கு இதே
இதெல்லாம் தேவை.
வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க.
மாதிரி பெருசில் 20 இன்ச்சில் 6 பீஸு, 2 4 6 பீஸு, 7 இன்ச்சில் 12 பீஸு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
4 4 வே எல்போ, 4 3 வே எல்போ, இந்த 4 மேட்டு.
ம் ம் மேட்டு இந்த மாதிரி வந்து கடையிலலாம் கிடைக்கும்.
இந்த மேட்டு வந்து ஆமாம், இது வந்து 4 பீஸு.
ம்
இது சின்ன ஸ்டாண்டாக இருக்கிறதுனால 3 பீஸு ஃபுல்லாகவும் ஒரு பீஸை நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம்.
ம்.
சரியா? இதாக்கி 24 இன்ச்சில் கட் பண்ணி வச்சுருக்கிற பீஸு. அதனோட பேலன்ஸ் வரதை வச்சுட்டு இந்த 7 இன்ச்சில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு 10 அடி லெங்க்த்துலேயும் கட் பண்ணுறத இதில் 4 பீஸு கிடைக்கும், இதில் 3 பீஸு கிடைக்கும். நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பீசஸை ரெடி பண்ணிக்கணும். சரியா? பண்ணியாச்சா? இனிமேல் வந்து நம்ம பெரிய லெங்க்த்தை இதுக்கு மேலே டைட் பண்ணிக்கணும். இது பண்ணும்போதே நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கா பெண்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி பெண்ட் இருந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணினோம்னா கீழே மேலே கீழே இருக்காது. இதுக்கு மேலே ஒரு 4 வேயை வச்சு டைட் பண்ணணும். இப்போ நம்ம இது வந்து ஒன்று அசம்பிள் பண்ணி வச்சுருக்கேன், அது திருப்பி நான் காட்டுறேன். இதில் வந்து அந்த பெரிய பீஸை வச்சு டைட் பண்ணிக்கணும்.
എന്നിட்டு நம்ம அதை ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். பார்த்தாலே தெரியும் நமக்கு, கொஞ்சம் பெண்ட் இருந்ததுன்னா பார்த்தா தெரியும். அதுக்கு மேலே இந்த ஃபோர் வேயை வச்சு டைட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் டைட் பண்ணியாச்சா? இனி இதுக்கு மேலே இந்த ரெண்டு பீஸை வச்சு டைட் பண்ணுறோம். அதுக்கு மேலே இந்த முன்னாடி அசம்பிள் பண்ணி வச்சுருக்கிற பீஸை எடுத்து வச்சு டைட் பண்ணிக்கலாம். இது டைட் பண்ணும்போது கொஞ்சம் ஜென்டிலாக தட்டணும். ஏன்னா இந்த சைடில் தான் நமக்கு தட்ட முடியும். ரொம்ப ஃபோர்ஸாக தட்டுனா உடஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த ஃபிட்டிங்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் ஜென்டிலாக கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். Okay, fine. இந்த ஸ்டாண்டு வந்து ரெடி ஆயாச்சு. இனிமேல் இதில் கால் வைக்கிற வேலை தான். ஓகே, கால் வந்து ஒன்று ஒன்றுலையும் டைட் பண்ணிக்கணும். ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வெயிட்டு வச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து இறங்கி டைட்டாக உட்காந்துக்கும். ரொம்ப டைட்டாக அடித்து நம்மள அதை ஃபிட்டிங்ஸை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரெடி ஆயாச்சு. ஓகே, இனி ஜஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்று ரீடைட் பண்ணுற மாதிரி நம்ம கையால் ஒன்று ப்ரெஸ் பண்ணி கொடுத்தா போதும். இந்த ஸ்டாண்டு வந்து இப்போ ரெடி ஆகிடுது. இனிமேல் நம்ம பண்ண வேண்டியது இதுக்கு மேலே மேட்டை வச்சு டைட் பண்ணணும். இன்டர்லாக் இதாக்கும், அதை நம்ம இன்டர்லாக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே, ஒவ்வொன்றுலேயும் இது மாதிரி ஒரு பக்கம் மேலும் ஒரு பக்கம் ஃபீமேலும் இருக்கும். சரியா? இந்த மேலும் ஃபீமேலுமா நம்ம ஜாயின் பண்ணினோம்னா இன்டர்லாக் ஆகிடும். அது மாதிரி நமக்கு எவ்வளோ பீஸ் வேணுனாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இது ஒரு எண்ணம் வந்து 500 mm, அரை மீட்டர். அப்போ நம்ம நாலு எண்ணம் வச்சா கரெக்டாக 2 மீட்டர் ஆகிடும். இப்போ நான் காட்டித்தரேன். இது இப்போ 2 மீட்டர் ஆக்கும்.
நம்ம பண்ணியிருக்கிற ஸ்டாண்டோட விட்த்து 24 இன்ச்சில் கட் பண்ணிவிட்டு இந்த எல்போ ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சேர்த்து வச்சுன்னா கரெக்டாக 2 மீட்டர் இருக்கும். கொஞ்சம் ஒரு என்ன சொல்லுவா, ஒரு 10 mm 15 mm ரெண்டு பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அது நன்னாவும் இருக்கும் ஸ்டாண்டுக்கு. இது வச்சாச்சு. இனிமேல் இதில் ஒவ்வொரு க்ராஸ்லேயும் நம்ம டையை போட்டு கட்டினா வேலை முடிஞ்சுது. ஓகே, ரெண்டு பக்கம் நம்ம வந்து லெங்க்த்து கொஞ்சம் ஒரு 15 mm 10 mm 15 mm இந்த பக்கம் வச்சுருக்கோம். வந்துட்டு ஒரு ஒரு டையை போட்டு நம்ம கட்டினா போகிறோம். டை போட்டு கட்டியாச்சு. இனிமேல் அதை கட் பண்ணுற வேலை தான். இந்த டையை கட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான். ஓகே,
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டாண்டோட தான். இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது ஃபஸ்ட்டே வந்து காமிச்சிருந்தோம் இல்லையா, அது இந்த லாஸ்ட்டில் வந்து எல்லா செடியுமே வந்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்குமே வந்து ஒரே ஸ்டாண்டாக பண்ணி ஓரமாக வந்து வைக்கிறதுக்காக அது பெரிய ஸ்டாண்டை நீளமாக வந்து பண்ணியிருக்கா. ஃபுல்லாக எங்கள் ஆத்துக்காரர் தான் வந்து பண்ணது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.